في القرآن المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف. صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இமாம் ஜமாத்தோடு அவனுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். நம்முடைய இறுதி மூச்சு வரை நல்லமல்கள் நிறைவாக செய்வதற்கும் பாவமான காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை பொருந்திக் கொள்வார்களோ அப்படிப்பட்ட நல்ல செயல்கள் நம்மிடத்திலிருந்து வெளியாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பலா முசீபத்துகள், எல்லா விதமான ஆபத்துகள் விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நிம்மதியான சூழலை, உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் சூரத்து லுக்மான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனாருக்கு செய்கின்ற தொடர்படியான உபதேசங்களை நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். நேற்றைய தினம் அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்கிறான், யா புனை, என்னுடைய அருமை மகனை என்று தன்னுடைய மகனை ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு, உறுதிமிக்க நல்லவனாக நீ உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால், அதாவது அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்றவனாக நீ இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான்கு விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. நான்கு நான்கு விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சுக்கணும்னு சொன்னாங்க. அதில் நேற்று முதலாவதாக அகைமிஸ்வலா, தொழுகை நிலைநாட்டக்கூடிய விஷயத்தை பற்றி பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையில தொழுகை என்பது நிலைநாட்டப்பட்டுருச்சு, சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையில தொழுகை இருந்துச்சுன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வெற்றிக்குரிய வாழ்க்கையாக மாறினோம், அது அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்றதா ஆயிரும்னு சொன்னோம். ரெண்டாவதாக ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாருக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? வஅ்முர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவது, நல்ல விஷயங்களை ஏகுறது, பாவமான காரியங்கட்டும் தவிர்த்து கொள்றது. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க? நன்மையை ஏவுவது. உலகத்துல அல்லாஹ் நமக்கெல்லாம் மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். என்ன? ஈமானுடைய பாக்கியம். அல்லாஹ் நமக்கெல்லாம் ஈமானை எத்தி வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வந்து நன்மையை நமக்கு எத்தி வைக்கலன்னு சொன்னா நம்மெல்லாம் எந்த சிலைக்கு முன் விழுந்திருப்போம் என்று தெரியாது. எத்தனை சிலைகளை நம்முடைய வீடுகளில் நம்முடைய குல தெய்வமாகவோ நம்முடைய இஷ்ட தெய்வமாகவோ நம்முடைய மிகப்பெரிய கடவுளாகவோ கொண்டாடிப்போம் தெரியாது. நம்முடைய ஊர்களில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள்லாம் எத்தனை மஸ்ஜிதுகள் மாற்றார்கள் போன்ற ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் போன்ற கடவுள்களை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கும்னு தெரியாது. ஆனால் அல்ல ஜல்ல ஷனஹு தஆலா மிக பெரும் நூறானியத்திற்கு சொந்தக்காரர்களான பெரியா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து நமக்கு என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் மிக பெரும் ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் அன்று தொன்று தொட்டு நன்மையான காரியங்களை நல்ல விஷயங்களை எடுத்து வச்சதின் காரணமாக அல்லாஹ் நமக்கெல்லாம் ஈமானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி ஒவ்வொரு காலகட்டங்களையும் நன்மை எத்தி வைக்கணும். இப்ப நன்மை எத்தி வைப்பது என்பது மிக குறைஞ்சு போயிருச்சு. அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆன்ல சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்து லின்னாஸ். அல்லாஹ் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா உம்மத்துமார்களுக்கும் மத்தியில ஒரு சிறந்த உம்மத்தாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய நம்முடைய உம்மத்து சிறந்த உம்மத்து என்று அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் மிகப்பெரிய கூட்டம், ஈசா நபியினுடைய கூட்டம், ஆது, ஹூது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்படி எல்லா நபிமாருடைய கூட்டம் இருந்தாலும் கோபம் இருந்தாலும் ஒரு சிறந்த ஒரு கூட்டம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூட்டமாக இருக்கக்கூடிய உம்மத்தாக இருக்கக்கூடிய நம்மை சிறந்த உம்மத் என்று சொல்ற காரணம் என்று தெரியுமா? யஅமுரூன பில் மஅரூஃப், நீங்க நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய உம்மத் என்று அல்லாஹ் நம்மளை சொல்றான். நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய உம்மத்து நீங்க, அதனால இவ்வளவு பெரிய அந்தஸ்து பெற்றிருக்கிறீங்க அல்லாஹ் சொல்றான். நம்ம வீட்ல இருந்து கிளம்பி வர்றோம் அல்லாஹ்வுடைய கிருபையில தொழுகைக்காக வேண்டி வாங்கு சத்தம் கேட்டுச்சேன்னு சொல்லி வீட்டுல இருந்து வரும்போது சும்மா வரணுமா? இல்ல, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி மக்கள் என்ன செய்யணும்? எழுப்பி விடணும். பெரியவங்களை எழுப்பி விடணும், சின்னவங்களை எழுப்பி விட்டு தொழுகுமான்னு சொல்லணும். ஏன்? நம்ம வீட்டில் இது கடமையா இருக்குது. எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டிலேருந்து வரும்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு எழுப்பி விடுவாங்க, எந்திரிச்சு தொழுகுங்கன்னு. வரும்போது வரக்கூடிய சஹாபாக்கள் எழுப்பி விடுவாங்க, தொழுகுங்கன்னு சொல்லுவாங்க. மற்ற மனைவிமார்கள் எந்திரிச்சு தொழுகுங்கன்னு சொல்லி ஏவுவாங்க. ஏன்? மறுமை நாள்ல குல்லுக்கும் ராயன் குல்லுக்கும் மசூன் ரையா, உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பொறுப்புதாரி. இப்போ குடும்பம் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்துக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரி. இப்போ நிர்வாகம் என்று சொன்னால் அந்த முஹல்லாவில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அவங்க பொறுப்புதாரி. இமாம் என்று சொன்னால் தனக்கு பின் இருக்கக்கூடிய அத்துணை முக்ததி பின்பற்றி தொழக்கூடிய பொறுப்புதாரி. இமாம் இடத்துல ஏதாவது தப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்த அந்த ஜமாத்தையே பாதிக்கும். அது போலதான் தன்னுடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு பாதிப்புன்னு சொன்னா அந்த கபரை மட்டும் பாதிக்காது, தன்னுடைய குடும்பத்தையும் சேர்ந்து பாதிக்கும் என்று அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா அருமறையாம் திருக்குர்ஆன் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட என்னுடைய நல்லடியார்களே, கூ அன்ஃபுஸக்கும் வஹலீக்கும் நாரா, நீங்க மட்டும் சொர்க்கத்துக்கு போகணும் நரகத்துக்கு போக கூடாதுன்னு நினைக்காதீங்க. இப்ப நம்ம எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும், அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்றும் என்பதற்காக வேண்டி இந்த குளூர்லையும் சரி இந்த பனியிலையும் சரி எந்திரிச்சு பச்சை தண்ணியிலையோ சுடு தண்ணியிலையோ ஒளி செஞ்சுட்டு உடையாடுற பள்ளிக்காக வேண்டி. இப்படி நான் மட்டும் வந்தால் பற்றாது, நம்முடைய குடும்பத்தை என்ன செய்யணும்? கூ அன்ஃபுஸக்கும், நீங்கள் நரகத்திலையும் தப்பிச்சுக்கிறீங்க, வ அஹ்லீக்கும் நாரா, உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு தப்பிக்க நீங்க என்ன செய்யுங்க, வழிவாய்ப்பு செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இப்போலாம் முந்தி ஒரு காலகட்டங்கள் என்ன செய்வாங்க, பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு பள்ளியாசலுக்கு ஓடி விடுவாராங்க. நானும் சின்ன பிள்ளைங்க என்ன செய்வேன், அஜித்து கையை போய் அஜித்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு என்ன செய்வாங்க, கையை பிடிச்சிட்டு பள்ளியாசல் அழைச்சிட்டு வந்துருவாங்க. சின்ன பிள்ளைங்க அழைச்சிட்டு பள்ளியாசல் தொழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் என்ன செய்ய முடியல, பிள்ளைங்களையும் எழுப்ப முடியல, பொண்டாட்டி எழுப்ப முடியல. நம்ம வீட்டில் பிரச்சனை, நம்ம எழுப்பி விட்டா பள்ளியாசலுக்கு அமுச்சு விட்டுறாங்க, அவங்களும் தொழுதுடுறாங்க. ஆனால் சில ஊடுகள் என்ன எப்படி இருக்குது, பிள்ளைங்களை எழுப்ப முடியல, மனைவி எழுப்ப முடியல, போங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. பெத்த பிள்ளைய சொன்னா வந்துட்டாரு காலையிலேயே, இவருக்கு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலைகள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு நல்ல விஷயத்தை என்ன செய்ய முடியல, எத்தி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்துகிட்டு இருக்குது. நன்மையான காரியங்கள் சொல்லுவதை கேட்கக்கூடிய ஒரு நிலையில் நம்முடைய பிள்ளைகள் இல்லை. நம்ம பார்க்குறோம், இந்த பிள்ளைங்க, அந்த நம்ம பெற்றவங்க என்ன செய்யறாங்க, இந்த புள்ள கேட்குது, ஆசைப்பட்டு கேட்குது, அப்படி கேட்குது, இப்படி கேட்குது, என்ன செய்யறாங்க, பல லட்ச ரூபா கூட கொடுத்து, ஒரு ரூபா ஒன்றா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து என்ன செய்யறாங்க, பைக்கில் வாங்கி கொடுக்குறாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த பிள்ளைங்க என்ன செய்யுங்க, பச்சை மண்ணு, அந்த பிள்ளைங்களுக்கு பைக்கை வாங்கி கொடுத்து இந்த ரோட்ல போறதும் வர்றதும் புர்ரு புர்ரு புரு என்று ஓட்டி அல்லாஹ் அக்பர் அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தி, இருக்கக்கூடிய பாதிப்பு ஏற்படுத்தி, யாருக்கு எந்த நேரத்துல என்ன ஏற்படும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருந்து இப்பெல்லாம் போகாதீங்கம்மா அப்படின்னு சொன்னா உன் வேலையை பார்த்துட்டு போயா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, நம்முடைய பிள்ளைகள் நம்மளை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. முந்தி ஒரு காலகட்டங்கள்லாம் அல்லாஹ் அக்பர், பெரியவங்க வந்தாங்கன்னு சொன்னா, அஜித்மார்கள்லாம் வந்தாங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, ஒரு ஓதமாக வந்து கைலி கட்டியவங்களும் கீழே இறக்கி விட்டுருவாங்க. அந்த சனியம் பிடிச்ச பீடி சிகரெட் குடிக்கணும் என்ன செய்வாங்க, அதை மறைச்சு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. இப்போ என்ன செய்வாங்க எல்லாருமே, யார் இவர், பெரியவங்களா இருந்தாலும் அதுவாக இருந்தா என்ன, நம்ம இழுக்கிற மாதிரி இழுப்போம், குடிக்கிற மாதிரி குடிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்முடைய சமுதாயம் மாறிடுச்சு. இது வேறு எங்கேயோ வேறு யாரோ செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தூர விட்டுறலாம். ஆனால் நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய ஊர் மக்கள், நம்மெல்லாம் ஒரு கண்ணியமாக நினைக்கக்கூடிய ஒருத்தர்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் அக்பர், இது போன்ற ஒரு கீழ்த்தரமான செயல்கள் ஈடுபடுறது நம்முடைய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை தொண்டு தொட்டு வளர்க்க வேண்டிய நாம் சீரழித்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு முழு காரணம் பெத்தெடுத்த பெற்றோர்கள் நாம் தான். நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்காததுதான் இது மிகப்பெரிய பாவம். ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரி, அந்த பொறுப்புக்கு சொந்தக்காரங்க நீங்க தான். அதற்கு நன்மை வந்தாலும் நீங்க தான் பொறுப்பு, அதற்கு பாவம் வந்தாலும் நீங்க தான் பொறுப்பு. மஹ்ஷர் மைதானத்துல கியாமத்து நாள்ல எல்லாரும் ஒன்று கூடியிருப்பாங்க. அப்ப நம்மளோட பிள்ளைங்களும் வந்து நிற்கும். இங்க நம்மெல்லாம் செல்லம் கொடுத்து ஆசையா தேன் ஊட்டி பால் ஊட்டி, என் பிள்ளை கொசு குடிக்கக்கூடாது, அது கடிக்கக்கூடாது, எல்லாத்தையும் போர்வையெல்லாம் போத்தி விட்டு கொசுவெல்லாம் வச்சு மஸ்கிட்டோ எல்லாத்தையும் வச்சு அந்த பிள்ளைக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு விட்டு, ஆனா கடைசியில் அந்த மா அந்த பிள்ளைக்கு என்ன செய்யல, இஸ்லாத்தின் பக்கத்துல மார்க்கத்தின் பக்கம் சொல்லித்தரல.
இஸ்லாத்தினுடைய வழிமுறையை சொல்ல தர சொல்லித்தரல. கியாமத்து நா கியாமத்து நாள்ல அந்த மஹ்ஷர் கூண்டுல நிற்கும் போது அல்லாஹ் இடத்துல தங்குள்ள சொல்லும், யா அல்லாஹ் யா அல்லாஹ், எனக்கு என்ன தண்டனை கொடுக்கும்னு நினைக்கிறியோ என்னை பெத்தெடுத்த பெத்தவங்களுக்கு கொடுத்துரு. நீ எனக்கு என்ன அதாபு கொடுக்குன்னு நினைக்கிறியோ எல்லாத்தையும் என் பெத்தவங்களுக்கு கொடுத்துரு. ஏன்பா இப்படி சொல்ற? யா அல்லாஹ், நான் உலகத்துல வாழும் பொழுது இப்படிதான் வாழணும்னு சொல்லி என் பெத்தவங்க எனக்கு சொல்லி வளர்க்கல யா அல்லாஹ். நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாங்க. ஆனா எதை அசலாக செய்ய வேண்டுமோ, அடிப்படையாக செய்ய வேண்டுமோ, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற இஸ்லாமிய நெறிமுறையை, கட்டுக்கோப்புகளை, அந்த கட்டுப்பாடை எனக்கு சொல்லித் தரலையா அல்லாஹ். நானும் என் இஷ்டத்துக்கு வளர்ந்தேன், என் இஷ்டத்துக்கே வளர்ந்தாங்க, வளர்க்க வச்சாங்க, அதனால எனக்கு எதுவுமே தெரியாது யா அல்லாஹ். எனக்கு என்ன தண்டனை கொடுக்கும்னு நீ நினைக்கிறியோ அம்புட்டையும் என் பெத்தவங்களை கொடுத்துரு. இது நான் சொல்ல இல்லை, அருள்மறையாம் திருக்குர்ஆன் அல்ல ஜல்லஷனஹு தஆலா சொல்றான். அப்ப இந்த உலகத்துல நாம நம்ம பிள்ளைக்கு என்னென்னலாம் கொடுத்து வளர்த்தோம், எப்படியெல்லாம் வளர்த்தோம், ஆனா மஹ்ஷரில் நம்முடைய பிள்ளை எப்படி இருக்கும்? அல்லாஹு அக்பர். நமக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சு போகும். ஒரு மிகப்பெரிய இறைநேசர் இருந்தாங்க, சுஃபியான் சௌரி. அவங்க தஹஜ்ஜத்துடைய நேரம் எப்போது தினமும் தோறும் தொழுதுருவாங்க. ஒரு நாள் தஹஜ்ஜத்துடைய நேரம் கடந்து போயிட்டே இருக்குது, எழுகிறதுக்கு லேட் ஆயிருச்சு. அப்போ ஒரு அசரீரி கேக்குது, யா சௌரி அகிமி ஸலா. யா சௌரி, சௌரின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? சௌரி முடியல்ல, அரபியை பொறுத்தவரையும் அது மாடுன்னு அர்த்தம். இல்லை மாட்டு பயல எந்திரா, தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு எந்திரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. திடுக்கிட்டு போய் என்ன செய்யறாங்க, எந்திரிக்கிறாங்க, நேரத்தை பாக்குறாங்க, தஹஜ்ஜத்து நேரம் கடந்து போயிட்டு இருக்கு. உடனே ஒழு செஞ்சு என்ன சொல்லுறாங்க, தொழுது ரப்பிடத்துல கையேந்து துவா செய்யறாங்க. அந்த சௌரி என்ற வார்த்தையை என்ன செய்யறாங்க, சுஃபியான் என்ற தன்னுடைய பெயரோடு சேர்த்து கொள்றாங்க. நீங்க வெறும் சுஃபியான் என்று நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலும் அவங்களுடைய பேர் வராது. சுஃபியானு சௌரி என்று போத்தீங்கன்னா அவங்களுடைய பேர் என்ன செய்யுது, அவங்களுடைய வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தன்னை மாடு என்று ஒரு அசரின் சவுண்டு, ஏன் அல்லாஹ்வின் பக்கம் தன்னை எழுப்பக்கூடிய ஒரு வார்த்தை, ரப்பிடத்தோடு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நான் தூங்கி கொண்டு ஷைத்தானுடைய தன்மையை கொண்டிருந்தேன், ஷைத்தானை விட்டும் அப்புறப்படுத்தி மாடே எந்திரி என்று சொல்லி என்னை அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்து வைத்த வார்த்தை, அது என்னுடைய பேரோடு இணைத்துக் கொள்கிறேன் என்று என்ன செய்யறாங்க, ஒரு நன்மையான காரியத்தை முன்னோக்கி சுஃபியான சௌரின்னு சேர்த்துக்கிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். இவங்க யார் தெரியுமா? நம்முடைய இமாம்களுடைய தலைவர்களாக திகழக்கூடிய ஹஸ்ரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா, ஹஸ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா, மாலிக் ரஹ்மத்துல்லா, ஹம்பலி ரஹ்மத்துல்லா, இது போன்ற மிக முக்கியமான இமாம்களுடைய தலைவராக திகழக்கூடிய சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லா எல்லாருக்கும் உஸ்தாத் இவங்க. அப்படிப்பட்ட அவர்கள் சீதேவி என்ன செய்யறாங்க, தன்னுடைய பேரோடு மாடுன்னு சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்களை, ஏ மாட வந்துடுறா, மாட்டு மாதிரி தூங்கிட்டு இருக்கிற, அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழு வயசாயிருச்சுன்னா தொழுகைக்கு ஏவுங்க, பத்து வயசாயிருச்சுன்னா நான் அடிக்கிற மாதிரி அடிக்காதீங்க, லேசா அடிச்சு என்ன செய்யுங்க, தொழுகைக்கு அழைச்சிட்டு வாங்க, தொழுகைக்கு ஏவுங்கன்னு சொல்ற சொல்ல சொல்றாங்க. ஆனா நம்முடைய வீடுகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். இருபது வயசாயிருச்சு, இருபத்தஞ்சு வயசாயிருச்சு, ஆனா பிள்ளைக்கு தொழுகையினால என்னன்னு தெரியல, மாடு மாதிரி தூங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துடுச்சு. சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. அந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்துல இஸ்லாமிய பற்று கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிட்டே இருக்குது. அந்நிய கலாச்சாரங்கள், மாற்று மதத்தினுடைய கொள்கை கோட்டுப்பாடுகள் நம்முடைய உள்ளங்கள்ல, நம்முடைய வீடுகள்ல தொண்டு தொட்டு பாரம்பரியமா அடித்தளம் விட்டு என்ன செஞ்சிரு, ஆணித்தரமா குடியிருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலே இருந்து இஸ்லாமிய மார்க்கம் என்று தெரியாத ஒரு நிலை நம்முடைய சமுதாயத்தில் நிறைந்து காணப்படுது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உறுதிமிக்க ஈமானோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்று வாழ வேண்டும் என்று சொன்னால், ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அருமை மகனாருக்கு என்ன சொன்னாங்க? நான்கு உபதேசம் செஞ்சாங்க. முதல் உபதேசம் தொழுகை நிலைநாட்டுவது, இரண்டாவது உபதேசம் நன்மை ஏவுவது என்று தன்னுடைய மகனாருக்கு உபதேசம் செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது தீமையை தடுக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்கள் நிறைவாக செய்வதற்கும் பாவமான காரியங்களும் தவிர்ந்து கொள்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தில் வாழும் பொழுது வாழ்க்கைக்கு பிறகும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான பொருத்தத்தை பெற்று நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எதை சொன்னோம் எதை கேட்டோமோ அதன்படி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.